அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். என்னடா வீடியோ காலில் வந்திருக்கனே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா?
இது வந்து சமுக்கிய
வர வேண்டிய ஒரு கட்டாயம்.
பெய்த்துக்குள்ளேனா நாங்கள் எப்படி சரி காட்டுறோம் ஆன்லைனில்.
நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் ஸ்ரீலங்கை நாட்டை சார்ந்த
நான் நிற்கிற இடம் வந்து ஒரு வீட்டு கொங்கிரீட்.
பல மக்கள் காணாமல் போயிட்டார்கள்.
இந்த பாருங்க, பெரிய வீடு இருந்துச்சு, பெரிய பெரிய வீடு இருந்துச்சு.
பல மக்கள் மண்ணோடு மண்ணாக சென்று விட்டார்கள். வாழ்வாதாரம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க.
இதெல்லாம் பெரிய வீடு.
அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையம் களத்தில் இறங்க ஆசைப்பட்டிருக்கிறோம்.
இது வந்து குலத்தை காட்டும். இப்ப நாங்க நிக்கிற இடம் வந்து ஒரு வீடு வீடு தாண்ட வீட்டுக்கு மேல நாங்க நிக்கிறோம்.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் படுகின்ற வேதனைகளையும் அலக்குரல்களையும் நாம் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இது கீழே கூட ஆட்கள் என்ன நடந்து இந்த
பல சகோதரர்கள் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய உங்களுடைய தர்மத்துக்காக இந்த குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இலங்கையில் அதிகமாக பாதிக்கப்புள்ளாகி இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது அள்ளி கொடுக்காவிட்டாலும் கிள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய தர்மங்களை இந்த ஏழை மக்களுக்காக, வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உங்களால் முடிந்த எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுங்க. உங்கள் இருப்பிடமே வந்து நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம். இதற்கான டெலிஃபோன் நம்பரை இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் மூலிமா நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் தருகின்ற இந்த உதவி இருக்குது பார்த்தீங்களா, பெரிய உதவிங்க, சதகத்துல் ஜாரியா. ஏன்னா அந்த இடத்தில் ஒருவனாய் நான் நீங்கள் இருந்து பார்த்தா அந்த வேதனை என்னன்னு தெரியும். இந்த ப வீடியோக்கு பின்னால் வரக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் நீங்கள் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும் ஏழை மக்கள் எந்த அளவுக்கு அன்னைக்கு இந்த சூழ்நிலையில் அகப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வரலாறு சந்திக்காத இந்த வேதனை தரக்கூடிய இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே மனசு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஸோ இந்த கஷ்டம் யாருக்கும் ஆண்டவன் கொடுக்கக்கூடாது. மழைவே வரலன்னா கூட ஆண்டவனை தான் கேட்குறோம். நல்லா மழை அதிகமாக வந்துட்டாலும் ஆண்டவன்ட்ட தான் நம்ம என்ன செய்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் இறைவன் நம்மளை சோதிக்கிறான், நம்ம தொப்புள் கொடி உறவுகளை சோதிக்கிறான். எத்தனையோ உதவிகள் பல நாடுகள்ல இருந்து செய்தாலும் நம்ம குவைத்து நாட்டிலேருந்து நம்ம தொப்புள் கொடி உறவுகளுக்கு நாம செய்யலைன்னா யார் யாருங்க செய்யறது? அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் உங்களால் முடிந்த தர்மங்களை அள்ளி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, மனிதநேயத்தை வாழ வைக்க நம்மளால முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நம்மளால் முடிந்த தர்மத்தை அள்ளி கொடுப்போமாக என்று கேட்டுக்கொண்டவாய், மனிதநேயத்தை காப்பதற்கு முதல் முதலில் முயற்சி எடுக்கக்கூடிய குவைத்து தமிழ் மக்கள் சேவையினுடைய இந்த வெற்றி முயற்சியில் நீங்களும் பங்கு பெற்று அந்த மக்களுக்காக உதவ முன் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.
நேற்று வரை சிரிப்புகள் தங்கிய வீடு இன்று மண்ணுக்குள் உறங்குகிறது. இது போன்று பல வீடுகள்.
சலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.